அனைவருக்கும் முதல் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, நவல்தரும் நூனயம் போலும் பயில்தரும் பண்புடையாளர் தொடர்பு என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது படிக்க படிக்க இன்பம் தரும் நூலின் சிறப்பை போல பழக பழக இன்பம் தரக்கூடியது பண்புடையாளர்களின் நட்பு என்கின்ற விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக வரவேற்புரை நல்கியிருக்கின்ற ஜனாப் தம்ஜீத் காசிம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கான தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் திருமிகு அண்ணன் கௌதமன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற நகர கழகத்தினுடைய செயலாளர் நகரமன்ற தலைவர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நாகை மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர்திரு ஆகாஷ் IAS அவர்களே, வருகை தந்திருக்கின்ற தொகுதியினுடைய பார்வையாளர் அன்பு அண்ணன் அருள் செல்வனர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு சொந்தங்களே, பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தொடர்ந்து நேற்று 2 இஃப்தார் நோன்பு நிகழ்விலே கலந்து கொண்டு இன்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம், நாளை Trichy மாவட்டம் என்று தொடர்ந்து இந்த 29, 30ஆம் தேதி வரைக்கும் இது போன்ற இஃப்தார் நோன்பு திறக்கின்ற நிகழ்விலே நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே உரையாற்றிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல கல்வி வளர்ச்சி, பொருளாதாரம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் பொதுவாக சொல்லலாம், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது இஸ்லாமிய மக்களுடைய பங்கு என்பது அதிகமாக இருக்கிறது என்பதை வரலாற்றை பார்த்தால் அது தெரியும், புரியும். பாண்டிய மன்னர்கள் காலமாக இருந்தாலும், ராமநாதபுரம் சேது மன்னர் காலமாக இருந்தாலும், நாயக்கர் ஆட்சி காலமாக இருந்தாலும், இந்த வணிகம் என்று வரும்பொழுது அதை முதல் முதலில் பொருளாதார ரீதியாக இந்த வணிகத்தை இரண்டு நாடுகளுக்கு இடையே கொண்டு வந்தது யார் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயமாகத்தான் இருக்கும். அது அன்றிலிருந்து அது கொல்கத்தாவை ஆட்சி புரிந்த மன்னர்களாக இருந்தாலும், வங்கதேசமாக இருந்தாலும், பாரசீகமாக இருந்தாலும், இரண்டு நாடுகளுக்கான இரண்டு மன்னர்களுக்கான ஒரு பாலமாக இருந்தது எதுவென்று சொன்னால் நம்முடைய தமிழ் மன்னர்களுக்கும் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மன்னர்களுக்கும் வணிகம் சார்ந்து பாலமாக இருந்தது யார் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்களாகத்தான் இருக்க முடியும். அது மட்டும்தானா, தமிழ் இலக்கியம் என்று வரும்பொழுது தமிழ் இலக்கியத்திற்கான அந்த வளர்ச்சிக்கு அதிகப்படியான பங்கை செலுத்தியவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயமாகத்தான் இருக்கும் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இஸ்லாம் என்பது எங்களுடைய வழி, தமிழ் என்பது எங்களுடைய மொழி, தமிழ் இலக்கியம் என்பது எங்களுடைய விழி என்று சொன்னது யார் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயம்தான். இது மதுரையில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு ஆய்வு நூலில் இடம்பெறுகின்ற வாசகம். ஆக இப்படி எல்லா விதத்திலும் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் தமிழுக்கும் அதிக பங்காற்றிய இஸ்லாமிய சமுதாயத்தை என்றைக்குமே கொண்டாடக்கூடிய ஒரு இயக்கம் எதுவென்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த பெருமை எங்களுக்கு எல்லாம் உண்டு. குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்காக, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக எதிர்ப்பாக ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி, அது குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் அல்லது சமீபத்திலே இருக்கின்ற வக்பு வாரிய திருத்த மசோதாவாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதத்திலும், அது முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும் பொது சிவில் சட்டமாக இருந்தாலும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு எதிர்ப்பாக அவர் என்றைக்கெல்லாம் முடிவெடுக்கிறார்களோ அன்றைக்கெல்லாம் உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய முதல் குரல் எதுவென்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலினுடைய குரல் தான் முதலில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுகின்றோம், நாடாளுமன்றத்தில் அதை எதிர்த்து பேசுகிறோம் என்று சொன்னால் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை இன்றைக்கு சஸ்பெண்ட் பண்ணுகிற அளவிற்கு இதை நாங்கள் இந்த வக்பு வாரிய திருத்த மசோதாவை நாங்கள் கொண்டு வந்தே தீருவோம் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு பிடிவாதத்தை அவர்கள் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நேற்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து பாரதிய ஜனதாவை தவிர்த்து மற்ற அனைவருமே அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை அவர் நிறைவேற்றியிருக்கிறார். மிலாது நபி என்று வரும்பொழுது முதல் முதலாக அதற்கான அரசு விடுமுறையை அறிவித்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் kalaignar என்பதை நீ மறந்திருக்க கூடாது. 2002ஆம் ஆண்டு அன்றைக்கு வந்த ஆட்சிக்காரர்கள் என்ன செஞ்சாங்கன்னா உடனே அதை தூக்குனாங்க, நீக்குனாங்க. மீண்டும் 2006 நம்முடைய முத்தமிழர் kalaignar ஆட்சிக்கு வந்தபோது மீண்டும் மிலாது நபிக்கான அந்த அரசு விடுமுறையை தந்தார் என்று சொன்னால் முதல் முதலாக முத்தமிழர் kalaignar திருவாரூரிலே அண்ணாவை சந்தித்த அந்த நிகழ்வு என்பதே ஒரு மிலாது நபி நிகழ்ச்சி தான் என்பதை மனதில் வைத்துக் கொண்டுதான் தொடர்ந்து உங்களுக்கான ஒரு அரணாக இன்னைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஹஜ் பயணத்திற்கான அந்த மானியத்தை இன்றைக்கு 80 லட்சம் ரூபாய் அளவுக்கு உயர்த்தியதாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக ஏன் மார்ச் மாதம் இங்கே வருகை தந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மிகப்பெரிய அறிவிப்பு என்பது சென்னை விமான நிலையத்துக்கு அருகில் ஹஜ்ஜுக்கென்று தனியாக ஒரு இல்லத்தை 65 கோடி ரூபாய் மதிப்பீட்டை நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்று சொன்ன அந்த அறிவிப்பாக இருந்தாலும் இந்த 4 ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ 11,000 பேர்கள் அந்த புனித ஹஜ் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கென்று ஏறத்தாழ 24.56 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததிலிருந்து ஏன் எங்களுடைய மாணவ செல்வங்கள், கிராம பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவியர்கள் அந்த கல்விக்கான அந்த ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் என்கின்ற விதத்திலே ஏறத்தாழ அந்த பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 76,663 பெண் பிள்ளைகளுக்கென்று 4,82,00,000 ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கியது யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்திருக்க கூடாது. இன்றைக்கு எங்களுடைய சமக்ர சிக்ஷாக்கான பணத்தை நிறுத்திட்டாங்க கொடுப்பதை. அதே போன்று நம்முடைய சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்கள் படிப்பதற்கான கல்வி அந்த ஊக்கத்தொகையை நிறுத்திவிட்டார்கள். இன்றைக்கு அந்த ஊக்கத்தொகை உதவித்தொகையை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஏறத்தாழ 12 கோடி ரூபாய் மதிப்பில் ஏறத்தாழ 1,01,159 பிள்ளைகள் பயன்படுகின்ற அளவிற்கு அதுக்கான நிதியை விடுவித்திருக்கார் என்று சொன்னால், கல்வியும் சுகாதாரம் என்னுடைய இரு கண்கள் என்று வெறும் வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்கள் பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று இன்றைக்கு தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆக வருகை தந்திருக்கின்ற நாம் இன்றைக்கு நாம் நம்முடைய இறைவனிடம் துவா கேட்கின்றோம். இறைவனிடம் துவா கேட்கின்ற அதே நேரத்தில் உங்களிடம் நாங்களும் துவா கேட்கின்றோம். நமக்காக வாழக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஏதோ தனி மனிதன் அவர் வாழ்வதற்காக மட்டுமல்ல, நாம் இங்கே வருகை தந்திருக்கின்ற கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒரு அண்ணன் தம்பி உறவோடு நாம் வாழ்கின்றோமே, அதுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற அந்த துவாவை உங்களிடம் நாங்களும் கேட்கிறோம். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கிற நீங்கள் 27வது நோன்பு என்று நினைக்கின்ற இன்றைக்கு 27 நோன்பை நீங்கள் நிறைவு செய்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் பக்கபலமாக என்றைக்குமே எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நல்ல அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் என்ற முறையிலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.